மெத்தடில் பண்ணால் உங்கள் ஆயுள் எப்படி கூடுதுன்னு கணக்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. பாருங்க உங்கள் ஆயுள் எப்படி கூடுது பாருங்க. இந்த பயிற்சியில் பதினஞ்சு மூச்சு விடுற இடத்துல தொள்ளாயிரம் மூச்சு ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்து அறநூறு மூச்சு. இதே இந்த மூச்சு பயிற்சி நீங்கள் முறையாக செய்துட்டீங்கன்னா உங்கள் மூச்சினுடைய எண்ணிக்கை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுலேருந்து எவ்வளோக்கு வந்துடும்? பன்னெண்டு மூச்சா வந்துருச்சுன்னா தொள்ளாயிரங்கிறது எழுநூற்றம்பது மூச்சா குறைஞ்சிரும். இருபத்தோராயிரத்து அறநூறுங்கிறது வந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது மூச்சாயிடும். அப்போ பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது மூச்சு இருபத்தோராயிரத்தி அறநூறுலேருந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது கழிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மூச்சை சேர்த்து வைக்கலாம். நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மூச்சை சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு அந்த கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தெட்டு நிமிஷம் உங்கள் ஆயுள் கூடும். இரநூத்தி எண்பத்தெட்டு நிமிஷன்றது அறுபதால் வகுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்கள் ஆயுள் நாலு புள்ளி எட்டு மணி நேரம் கூடும். ஒரு நாளைக்கு நாலு புள்ளி எட்டு மணி நேரம்னா ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம். அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு divided by twenty four hours போட்டால் ஆறு நாள். ஒரு மாதத்துக்கு ஆறு நாள் உங்கள் ஆயுள் கூடும். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆறு நாள்னா ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு நாள். எழுபத்தி ரெண்டு நாள் டிவைடட் பை தேர்ட்டி போட்டிங்கன்னா ரெண்டரை மாதம் உங்கள் ஆயுள் கூடும். இந்த பயிற்சி முறையாக பண்ணிங்கன்னா அதை நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதுவே ஆறு மாதம் கழித்து பத்து மூச்சில் வந்து நின்றுடும். இதுவே பத்து மூச்சில் வந்து, அதுதான் ஸ்டாண்டர்ட். பத்து மூச்சில் வந்து நின்றுடுச்சுன்னா நீங்கள் சரக்கலைஞர்கள், உங்கள் கவனம் முழுக்க முழுக்க உங்கள் பிரீத்திங்லேயே இருக்கும். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு அறநூறு மூச்சு, ஒரு நாளைக்கு பதினாலாயிரத்தி இரநூறு மூச்சு, ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி இரநூறு மூச்சு நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உங்கள் ஆயுள் கூடும். ஒரு மாதத்துக்கு இரநூத்தி நாற்பது மணி நேரம், பத்து நாட்கள், ஒரு வருஷத்துக்கு நூற்றி இருபது நாள். அப்போது நாலு மாதம் ஆயுள் கூடும். அதை தான் இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தர் இருக்கிறவங்க, இந்தியாவினுடைய சராசரி வயசு வந்து எழுபத்தஞ்சி. அவங்க இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்க இந்த முறையான இந்த பயிற்சிக்கு செய்தீங்கன்னா அடுத்த ஐம்பது வருஷம் செய்தாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நடுவில் விட்டால் பரவாயில்ல, உடம்பு டியூன் ஆகிடும், அது அது பரவாயில்ல. அப்போது அடுத்த ஐம்பது வருஷம் செய்யும் பொழுது ஒரு வருஷத்துக்கு நாலு மாதம் ஆயுள் கூடினால் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பது இன்ட்டு நாலு இரநூறு மாதம். அந்த இரநூறு மாதம் மாதத்தால் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஆயுள் வந்து பதினெட்டு புள்ளி மூணு மூணு வருஷம் ஆயுள் இன்க்ரீஸ் ஆகும். அங்கே ஏஜ் எல்லாம் கொடுத்துருக்கு பாருங்க. முப்பது வயசில் இருக்கவங்க பண்ணால் எவ்வளோ கூடும், நாற்பது வயசில் எவ்வளோ, ஐம்பது வயசில் எவ்வளோ, அறுபது வயசில் எவ்வளோ, எழுபது வயசில் எவ்வளோ. அப்போ பாருங்க, இதில் நீங்கள் பாருங்கள் உங்கள் ஆயுள் என்ன ஆகுது. இந்த மூச்சு பயிற்சி செய்ய செய்ய ஆயுள் என்ன ஆகுது, உங்களுக்கு எத்தனை வருஷம் கூடுது பாருங்க.
பத்தொம்போது வருஷம் வரைக்கும் ஆயுள் வந்து நமக்கு கூடுது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கே நம்ம உறவுக்காரங்க ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா நம்ம எடுத்து போய் ஐசியூவில் தானே சேர்க்குறோம் ஹாஸ்பிட்டலில். ஐசியூவில் வந்து ஒரு நாள் வந்து ஆயிலை நீட்டிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க? ஐசியூவில் ஐசியூவில் எவ்வளோயா ஒரு நாளைக்கு? குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கலாமா? குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சுக்கலாமா? குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய். இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இருக்குது. அது அவங்களுக்கு சைடு சப்போர்ட்டிங் எக்யூப்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. Doctors fees, hospital fees, side supporting equipment. அப்போது ஒரு நாளைக்கு ஆயிலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ துட்டு கொடுக்குறோம் நம்ம? இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இங்கே வருஷக்கணக்கில் ஆயில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்? நீங்களே யோசி. அப்போது அப்போது அப்போ இந்த பயிற்சியினுடைய மதிப்பு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியை நம்ம என்ன பண்ணணும்?
மீதியா மீதியா டொனேஷன் போட்டு செய்யணும்.
முறையாக செய்ய வேண்டும். சரிங்களா? ரைட், அடுத்த பயிற்சி போயிடலாம்.
டீ பிரேக் முடிச்ச அப்புறம் கொடுக்கலாங்கய்யா.
ஆ, டீ பிரேக்கா? சரி, கூட்டுடலாம், விட்டுடலாம்.
கொடுத்துடலாமா? சரி கொடுத்துடலாம்.
சரி, மணி மூணு ஐம்பது, பத்து நிமிஷம் டீ பிரேக். கரெக்டாக நாலு மணிக்கு வந்துடலாம். சீக்கிரம் வந்துடுங்க. வாழ்க வளமுடனுங்க. மாதிரி தெரியும், மூன்று வரி எலும்புகள் அந்த இடத்துல தெரியும். அந்த வரி எலும்புகளை அப்படி ஒரு அசக்கி விடுறது பக்கவாட்டில். இது மூணாவது. நாலாவது நட்சத்திர காலம். கண்களினுடைய கடைசி பகுதியில் ரெண்டு விரலையும் அப்படி உள்ளே விட்டு கொஞ்சம் அழுத்தி கொடுத்தீங்கன்னா அப்படியே நட்சத்திரம் நட்சத்திரமாக தெரியும் கண்ணுக்கு எல்லாமே. அப்படியே வெறும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். சொல்லிட்டெல்லாம் கூடாது அதை. இதுக்கு பேர் வந்து நட்சத்திர காலம். அப்படியே வெளிப்பக்கம் அப்படியே வெளியில் வந்துட்டீங்கன்னா நெத்தி பொட்டு இருக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து அண்ணான் காலம். இந்த ஐந்து வர்மா பாயிண்ட்டையும் இயக்கிட்டோம்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் நமக்கு சரியாகி விடும். பூர்வ வர்மம், மந்திர காலம், காம்போதிரி காலம், நட்சத்திர காலம், அண்ணான் காலம். இந்த அஞ்சும் ஆக்டிவேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கண் பயிற்சி. இந்த அஞ்சு பாயிண்ட்டு தான். இந்த அஞ்சு பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டாலே நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வராது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது. நம்மளுடைய தலைப்பகுதியில் ஏழாயிரம், கண்களில் நாலாயிரம் பதினொன்று, காதுகளில் மூன்றாயிரம் பதினாலு, கன்னத்தில் ஐந்தாயிரம் பத்தொன்பது, மூக்கில் மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பது, மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது.
கண்ணில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் பாதிக்கும். அவ்வளவு முக்கியமான உறுப்பு தான் வந்து இந்த கண். அப்போ இந்த கண்ணு தான் இந்த ஐ மூமெண்ட்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எல்லா டைரக்ஷன்லேயும் இந்த கண்ணை நாம் வந்து திருப்புறோம். அதில் கொடுத்துருக்கு பாருங்க, அந்த கண்ணை சுற்றி இருக்கிற அந்த வெளிப்புறமாக இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து ஒயிட் தின் மசில்ஸ், நடுவில் இருக்கிறது தான் கருவிழி பீப்புள். அப்போ அந்த ஒயிட் தின் மசில்ஸ் இருக்கிற பகுதியில் ஆறு வகையான தசைகள் அந்த இடத்துல இருக்கு. அதிலே கொடுத்துருக்கு பாருங்க, superior oblique, superior rectus, medial rectus, lateral rectus, inferior rectus, inferior oblique. ஆறு வகையான தசைகள் இந்த கண்களில் இருக்கிறது. அந்த கருவிழி இருக்கு பாருங்க, அதில் ரெண்டு இருக்கு, ஐரிஸ் மசில்ஸ் மற்றும் செலீரியஸ் மசில்ஸ். மொத்தம் எட்டு வகையான தசைகளையும் இந்த ஒரே கண் பயிற்சியில் நாம் வந்து இயக்குகிறோம். அந்த இயக்கும் பொழுது பாருங்க, இப்போ இந்த கண் பயிற்சி செய்யும் பொழுது பொதுவாக நம்ம கண் பயிற்சி எப்படி செய்வோம்? கண் பயிற்சியை எப்படி செய்வோம்? கைகளை வச்சுப்போம், வஜ்ராசனத்தில் உட்காருவோம், கைகளை அப்படி வச்சுப்போம்.
நிறைய ஸ்ட்ரெயிட்டாக செய்கிறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது.
ஆ அப்படி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
நிறைய பேர் ஸ்ட்ரெயிட் செய்கிறோம்.
பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அதுவா? ஃபஸ்ட்டு ரைட் லெஃப்ட் இல்லை, first Right left இல்லை, ரைட் லெஃப்ட் இல்லை ஃபஸ்ட்டு.
ரைட் லெஃப்ட்டுமா, right left first.
ஆ இப்போ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரைட் லெஃப்ட்டை நீங்கள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளைவாக வரணும்.
ஐயா இப்படி வளைவா வர, வளைவா ஆர்ச் வளைவு,
ஒன்றும் இல்லை, இப்போது மேட்டூர் டேம் இருக்குல்ல, மேட்டூர் டேம் எப்படி கட்டிருக்கிறாங்க? டிசைன் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எதுக்கு ஒரு கர்வு கட்டினாங்க? எல்லா டேம்லாம் பார்த்தீங்களா, டேம்லாம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வளைவு.
எதுக்கு எதுக்கு அந்த வளைவு? ஃபோர் ப்ரெஷர், அந்த ஃபோர்ஸை வந்து தாங்கிறதுக்கு.
நம்ம கண்ணு எப்படி இருக்குங்க? இப்படி தானேங்க இருக்கு.
நம்ம கண் எப்படி இருக்கு?
நம்ம கண்ணு ஸ்ட்ரெயிட்டா இல்லை, இப்படி தானே இருக்கு. வளைவா
கண்ணும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்போ அந்த கண் பயிற்சி எப்படி பண்ணணும்? டேம் மாதிரி தான் பண்ணணும். டேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணணும், ஸ்ட்ரெயிட் பண்ணக்கூடாது.
ஸ்ட்ரெயிட்டு பண்ணக்கூடாது. நீங்க கூட பார்த்து ஆ கரெக்ட்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க,
ஒரு வளைவுங்க, அப்படி ஒரு ஆர்ச் மாதிரி போடணுங்க. இதான் கரெக்டு. ஒரு ஆர்ச், ஒரு செமி சர்க்கிள் போடணும் உங்களை சுற்றி. மைனஸ் இப்படி போடணும். அதே மாதிரி ப்ளஸ் பாருங்க.
சரிங்களா? இப்போ இப்படி ஒரு ஆர்ச் போட்டீங்களா? இப்போ அதே டேமை இப்படி திருப்பி போடுங்க, அதே டேமை.
கண்ணு பாருங்க, கருவிழி நல்லா மேலே போகும். இப்படி வளைவாக எடுத்து போனால் கருவிழி மேலே போகும், கருவிழி கீழே வரும்.
போட்டிங்களா?
இப்போ பாருங்க, அதே மாதிரி சைடில்
இப்போ அதே டேமை சைடில் போடுங்க. அதே டேமை
ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் கண்ணு பார்வை. ரெண்டு கருவிழியும் இந்த பக்கம் வருது பாருங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமே இப்படி ஸ்ட்ரைட்டு பண்ணீங்கன்னா ஒன்றும் அந்தளவுக்கு மூமெண்ட் இருக்காது.
இப்போ அதே டேமை இந்த பக்கம் போடுங்க.
அந்த சைடு இப்போ ரொட்டேஷன்,
போட்டிங்களா? ஒவ்வொன்றும் அஞ்சு அஞ்சு முறை. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், அந்த ரொட்டேஷனை வந்து பெரிய ரொட்டேஷனாக பண்ண பாருங்க,
அந்த ரொட்டேஷனும் ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக போடுறீங்க. ஒரே ஈவனாக இருக்கணும் அந்த ரொட்டேஷன்.
ஈவனாக இருக்கும்.
ஏன்னா கண்ணை சுற்றி பண்ணுறோம். இந்த பி இந்த பாப்பான்னு சொல்லக்கூடிய இந்த கருவிழியை வந்து நல்லா மூமெண்ட் கொடுக்குறோம்.
ஒரே டைரக்ஷன் அஞ்சு ரொட்டேஷன்.
அப்படி கொடுக்கும்போது நல்லா நீங்கள் பெரிய வட்டமாக எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பெரிய வட்டமாக போடணும். இந்த கைகளை பிரிக்கவே கூடாதுங்க கடைசி வரைக்கும். நிறைய பேர் நடுவில் நடுவில் கையை பிரிக்கிறோம். இது அர்த்தலிங்க முத்திரைன்னு பேர். இந்த லிங்க முத்திரையில் பாதி இது. இப்போ நீங்கள் கையை அப்படியே நல்லா சேர்ந்து இருக்கணும். கை கேப் இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணும். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்ததுன்னா கையில் நல்லா ஹீட் இருக்கும். அந்த வாம் என்ன பண்ணணும், கண்ணை கிட்ட தூர பார்வை பண்ணிட்டு கிட்ட வைக்கணும்.
இப்போ இந்த வந்து ஆறு தசைகளை இயக்கிட்ட பண்ணணும் இந்த பயிற்சியில். இந்த இன் அவுட் பண்ணும்பொழுது தான் அந்த ஐரிஸ் மசில், செலீரியஸ் மசில்ஸ்னு பாருங்க. இப்போ அவுட் பாருங்க, இன்னும் வரும்பொழுது ரெண்டு கருவிழியும் குவியும், அவுட்டு போகும்போது ரெண்டு கழுவியும் சென்டருக்கு போயிடும், விரியும். குவிதல் விரிதல், குவிதல் விரிதல், குவிதல்.
நீங்கள் நீங்கள் பண்ணும்போது ஒருத்தரை பார்க்க சொல்லுங்க, உங்கள் கண்ணில் மூமெண்ட்டே தெரியும் அப்படின்னு.
கிட்டக்க எடுத்துட்டு வரும்போது ரெண்டு கருவிழியும் இங்கே வந்துடும். கை அவுட்டில் போனோடனே ரெண்டு கருவிழியும் சென்டருக்கு போயிடும். இப்போ பாருங்க, இந்த முறையில் தான் இந்த கண் பயிற்சியை செய்யணும். அந்த ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கண் பயிற்சி பாருங்க, எந்தெந்த டைரக்ஷனில் பண்ணும்பொழுது ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் பாருங்க, எங்கேருந்து எங்கேருந்து நம்ம அந்த ஆங்கிள் எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க. இப்படித்தான் ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கருவிழியை நாம் இந்த டைரக்ஷன் நாம் இப்படி எடுத்துகிட்டு போகும் பொழுது அப்போ தான் வெளிப்புறத்தில் இருக்கிற ஆறு வகையான தசைகளை இயக்குகிறோம். அதுக்கப்புறம் கடைசியில் பாருங்கள், அந்த இன் அவுட் பண்ணும் பொழுது தான் அந்த ஐரிஸ் மற்றும் செலிரியஸ் மசில்ஸை நம்ம வந்து இயக்குகிறோம்.
ஏன்னா நம்ம கண்ணு ரொம்ப நம்ம உடம்புல இருக்க தோல்லையே ரொம்ப மெலிசான தோல் கண் தோல்களும் உள்ளங்கை தோலும் தான். இப்போ கண்ணு பாருங்கள், நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து டிஎஸ்எல்ஆர் கேமரானா ஒரு ஜூமின் ஒரு ஜூம் அவுட் தான் இல்லைங்களா? ஆனால் நம்ம கண்ணில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோன் இருக்குது. அந்த ரெண்டு லட்சம் கோன் இப்போ ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் உட்காந்தாலும் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ட்ரெஸ் கலர் என்னால் என்ன பண்ண முடியுது, ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்லையா, என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அப்போ ஒவ்வொரு கோணும் ஒவ்வொருத்தர்கிட்ட போகுது.
எத்தனை பேர் உட்காந்துருக்கோமோ அத்தனை பேர்கிட்ட போய் அவங்க ரெட் கலர், இவங்க பச்சை கலர், இவங்க ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு ஐயா, இவங்க வந்து க்ரீன் கலரில் புடவை கட்டிருக்காங்கன்னு நம்ம என்ன பண்ணுறது, அந்த கோன் போய் ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுது. இப்போ இருக்கிறதுலே நம்ம செல்ஃபோனில் மெகா பிக்சல் எவ்வளோ சொல்கிறோம், கேமரா கிளாரிட்டி நூறு வந்துருச்சு, கடைசியாக இப்போ நூறு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுடைய கண்ணோட பிக்சல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறுங்க மெகா பிக்சல்ஸ் நம்மளோட கண்ணு. இருக்கிறதுலே ரொம்ப சுப்பீரியர் கேமரா நம்மளோட கண்ணு தான். அப்போ அந்த கண்ணை எவ்வளோ நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அதோட லெவலை எவ்வளோ அழகாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த கண்ணை வந்து நம்ம நல்ல மூமெண்ட்டு கொடுத்து ட்ரை ஆக்காமல் நல்லா வச்சுக்கணும். இப்போ நிறைய மூமெண்ட்டே என்ன போச்சு, கண்ணுக்கு குறைஞ்சி போச்சு. ஒரு ஒர்க் பண்ணால் கூட லேப்டாப்பில் அப்படியே ஆன்லைன் என்ன பண்ணுறோம், கண்ணை அப்படியே ஸ்டாக்னட்டாக ஒரு நிலை நிலை குத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ கண்ணை இமைக்கிறது குறைஞ்சி போச்சு. அப்பப்போ கண்ணை இமைக்கிறது, கண்ணை ட்ரை இல்லாமல் பார்த்துக்கிறது, நம்ம பயிற்சிகள் செய்யணும். பயிற்சி செஞ்சால் கண் நரம்புகள், ஏன்னா இந்த க இந்த கண்ணை ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி இந்த வாட்சை ஓப்பன் பண்ணால் பின்னாடி கன்ஜஸ்டடாக எலக்ட்ரானிக் சிஸ்டம் இருக்குமோ அந்த மாதிரி நரம்பு முடிச்சுகள் நிறைய இருக்குது. மூளையிலேருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, டைரெக்டாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு உறுப்பு பார்த்தீங்கன்னா கண்ணு தான். அதனால தான் உங்களுக்கு ஒரு தலை வலிச்சா கூட டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, போய் ஐ செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது காரணம் அதான். இப்போ கண்ணை பத்திரமா பார்த்துக்கணும்.
சரிங்களா? கடைசியில் வந்து இந்த ஐ பாமிங், இந்த eye palming for one minute, இந்த ஐ பாமிங் ஒரு நிமிஷம் கம்பல்சரியாக பண்ணணும். ஏன்னா இந்த கைகளை கோர்த்து வச்சுருக்கீங்க, அப்போ கைகளில் வந்து பயோமேக்னட்டிசம் ஜீவகாந்தம் அதிகமாக குவிஞ்சிருக்கும் கைகளில். அந்த குவிஞ்சிருக்கிற ஜீவகாந்தத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைசியில் என்ன பண்ணணும், ஒரே ஒரு தடவை லைட்டாக ரப் பண்ணிவிட்டு ரெண்டு கண்களில் வச்சுக்கிட்டு கண்கள் வழியாக அந்த ஆற்றல் உடல் உள் உறுப்புகளுக்கு உள்ளே இறங்கிறத நம்ம வந்து அப்படி நல்லா பாவனை சரியான முறையில் உணரணும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போது மூளைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு உறுப்பு அப்படின்னு நம்ம மெயினாக இந்த உறுப்பை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக இந்த இடம் இதோ இருக்கு பாருங்க, நெத்தி பொட்டு. இந்த அந்த அண்ணான் காலம் நம்ம மசாஜ் பயிற்சியில் பண்ண போகிறோம் இப்போ அந்த அது. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதனோட தொடர்புன்றதை நம்ம வந்து மசாஜ் பயிற்சியில் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அப்போது இந்த கண்ணை நம்ம சரியாக இயக்கினாலே நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளினுடைய முப்பது சதவீத நரம்புகள் சரியான முறையில் வேலை செய்யும். அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது நரம்புகளையும் இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் எந்த பயிற்சி? இந்த கண் பயிற்சி. பலம் இடம், அப் அண்ட் டவுன், இடது லெஃப்டிலிருந்து ரைட் அப்பு போயிட்டு வருது, அப்புறம் ரைட் சைடு பாட்டத்திலிருந்து லெஃப்ட் சைடு அப்பு போயிட்டு வருது. எல்லாம் ஐந்து ஐந்து முறை, வலைச்சுழலாக ஐந்து முறை, இடச்சுழலாக ஐந்து முறை, அதுக்கப்புறம் இன் அவுட்டு. இந்த பயிற்சியை நம்ம வந்து முறையாக இந்த பயிற்சியை நம்ம வந்து செய்யும் பொழுது நமக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், eye glaucoma, eye sugar, eye dryness பிரச்சனை, கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ரா கண்ணில் புரை விழுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்தாலும் கண் கண் பிரச்சனை வந்ததுன்னா ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வரும்.
புரியுதுங்களா? ஸ்பைனல் கார்டில் கழுத்து வலியில் பிரச்சனை வந்தாலும் கண்ணில் பிரச்சனை வரும். சி டூ நேரடியாக கண்ணோடு தொடர்பினை உடையது. சர்விக்கல் டூ நேரடியாக கண்களோடு தொடர்பினை உடையது. உங்களுக்கு கழுத்து வலியில் வந்து சி டூவில் வந்து பல்ஜாக இருக்குது அப்படின்னு ஒரு எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் சொல்லித்துனா நீங்கள் கழுத்து வலிக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது, கூட எதுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம், கண்ணுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஏன்னா C two related with eyes and ears. C one அப்படின்னு மகராசன பயிற்சியில் பண்ணுறோம் இல்லையா, சி ஒன் எதனோட ரிலேட் பண்ணுதுன்னா வந்து தலை, தலைவலியோட ஐபிபி, தலைவலி, தூக்கம், அதனோட தொடர்புடையது சி ஒன். அப்போது அந்த சி டூ கண்ணோடு தொடர்பினை உடையது. அப்போ கழுத்து வலி இருக்கும்பொழுது நல்லா இருக்கிற கண்ணை கூட என்ன பண்ணும், கழுத்து வலி ஒரு பாதிப்பு வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், முறையாக இந்த பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து சால்வ் ஆகும். இதுதான் வந்து இந்த கண்ணில் இருக்கிற நம்ம இந்த ஐந்து முக்கியமான வர்மா பாயிண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து கபாலபதி.
கபாலபதினா என்னன்னு தெரியுங்களா? கபாலபதி எதுக்கு செய்கிற பயிற்சிங்க அது? மண்டை மூளை மூளையில் இருக்க மூளை செல்களுக்காக செய்யக்கூடிய பயிற்சி. கபாலம்னா மண்டை ஓடு, பதினா என்ன சொல்லுவாங்க? பதினா ஜென்ரலாக மே என்ன சொல்லுவாங்கன்னா கணவர்னு சொல்லுவாங்க. பதி இறைவன்னு சொல்லலாம். பதினா என்னென்னா ஒளிர்தல் அல்லது மிளிர்தல்னு அர்த்தம். சுத்த தமிழ் வார்த்தை அதுக்கு ஒளிர்தல் அல்லது மிளிர்தல் அர்த்தம். எதை ஒளிர எதை மிளிர செய்யணும்னா நம்ம மூளை செல்களை ஒளிர மிளிர செய்வதற்கான பயிற்சி. நம்ம உடம்புல ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்குது. அதில் நாலாயிரம் கோடி செல்கள் உடல் செல்கள், ஆயிரத்தி எண்ணூறு கோடி செல்கள் எதுங்க? மூளை செல்கள். உடல் செல்கள் உருந்தா உதிர்ந்துடும், தினம் தினம் டெட் செல்ஸ் உதிர்ந்துடும், புதுசாக உருவாகிடும். ஆனால் மூளை செல்கள் உதிர்ந்தா உருவாகாது. அதனால தான் நமக்கு வயசான என்ன வருதுங்கம்மா? ஞாபகம் மறதி வருது. அப்போ இருக்கிற செல்கள் நம்ம தக்க வச்சுக்கணும். அதை நல்லா ரீஜென்ரேட் பண்ணி நல்லா ஒளி ஒளி செய்து பிரைட்னிங் அண்ட் லைட்னிங்காக வச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் கபாலபதி. கபாலபதி நம்ம மூளை செல்கள் ஒளிர்வதற்கு மட்டும் செய்யலை, நம்ம சுவாசிக்கிறோம். காத்தால பார்த்தோம் நிறைய காற்று உள்ளே போகுது, வெளி வளிமண்டலத்திற்கு காற்றை சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது இந்த ரெண்டு இந்த இடத்துல ரெண்டு ஃபில்டர் இருக்குது, சைனஸ் ஃபில்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சளி இருந்தால் இங்கே டியூப் போட்டு எடுப்பாங்க, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க தெரியும். இந்த இடத்துல ரெண்டு ஃபில்டர் இருக்குது. இந்த ஃபில்டர் என்ன பண்ணோம், வெளியிலேருந்து உள்ளே வர காற்றை அங்கேயே ஃபில்டர் பண்ணி தான் உள்ளே அனுப்புது. ஃபில்டர் பண்ணி உள்ளே அனுப்புது இல்லைங்களா? உள்ளே போகும்போது அது கூட டஸ்ட்டு போகும். இப்போ நான் இந்த சேரை தொடச்சிட்டேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த டேபிள் தொடச்சிட்டாங்க ஐயா, நேற்று ஃபங்க்ஷன் இன்றைக்கி மன்றம் இருக்குது, கிளாஸ் இருக்குன்னு தொடச்சாலும் கூட திரும்ப இன்றைக்கி வந்து நல்லா அழுத்தி பார்த்தா கையில் என்ன வருங்க, டஸ்ட்டு தெரியல, மைனூட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் மூக்கு வழியாக என்ன ஆகும், போய் லங்ஸில் சேரும்.
இந்த ஃபில்டரை தாண்டி உள்ளே போகுது, பிரெயினுக்கும் போகுது, லங்ஸுக்கும் போகுது. லங்ஸில் போய் சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, லங்ஸில் இருக்க நீரோடு அது சேரும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே மீறும்போது அதுதான் சளியாக வெளியில் வருது. சளின்றது உள்ளே உருவாவது இல்லை, வெளியிலேருந்து போகிற டஸ்ட்டு லங்ஸில் இருக்க தண்ணி கூட சேர்ந்து சளியாக வெளியில் வருது, அவ்வளோதான். அதை வெளியில் தள்ளுறான் இறைவன். ஒரு அளவுக்கு மேலே அது அதிகமாகும் போது மூக்கு வழியாக வெளில தள்ளுறாங்க. நம்ம ரொம்ப புத்திசாலிங்க, பிள்ளைங்களுக்கு மூக்கில் கொஞ்சம் தண்ணி எட்டி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், உடனே மெடிசனை கொடுத்து அடைப்போம், லங்ஸ் ஆகும், வீசிங்க ஆரம்பிக்கும் குழந்தைங்களுக்கு. எது ஒன்றுமே இறைவன் பாருங்கள், எது அதிகமாக இருந்தாலும் வெளியில் தள்ளுவார். வெப்பம் அதிகமாக இருந்தால் ஜுரமாக நரம்புகளை விரிவடை செய்து வெளியில் தள்ளுறாரு. ஜீரணமாகாத பொருளாக இருந்தால் லூஸ் மோஷன் வாமிட்டிங்காக வெளில தள்ளுறாரு. ரெண்டு தடவை லூஸ் மோஷன் பண்ணணும், வாமிட்டை நம்ம அரெஸ்ட் பண்ணுவோம், லூஸ் மோஷனை அரெஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம மூக்கில் தண்ணி அதிகமானோன்னு மூக்கில் என்ன பண்ணுது, வெளியில் நமக்கு மூக்குன்னும் போதே நமக்கு அந்த சளினாலே மூக்கு குடைய ஆரம்பிக்கும். அப்போவே என்ன பண்ணோம், ஒரு டவல் போட்டுட்டு இந்த கபாலபதி பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. உள்ளே இருக்க டஸ்ட் என்ன பண்ணுறோம், வெளியில் தள்ளிடுறோம். தண்ணி ஓவராக இருக்க தண்ணியை தள்ளிடுறோம். அப்புறம் லங்ஸுக்கு நமக்கு வந்து த பிரச்சனை வரவே வராது. இந்த பயிற்சி நம்ம நல்லா செஞ்சோன்னா மூளை செல்கள் நல்லா பொ நல்லா ஒளிரும் மிளிரும். எப்படின்னா காற்று உள்ளே வெளியில் வர பாதை எதுங்க, நம்மளை கேட்காம உள்ளே வெளியில் போகுது காற்று. மூணு துவாரங்கள் வழி, எது வழியாக, வாய் வழியாக இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது காற்று உள்ளே போகுது, வெளியில் வந்துட்டு இருக்குது. மூக்கு வழியாக உள்ளே போகுது, வெளியில் வருது. ஆசனமாக இருக்குது பார்த்தீங்களா, மலை மலைச்சி மலை வாய் வழியாகவும் ஆஸ் காற்று உள்ளே போகுது, வெளியில் வரும். இப்போ இந்த மூன்று இடத்த நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கபாலபதியில் மூலபந்தம் பண்ணிக்கிறோம். வாயை டைட்டாக முடிக்கிறோம். மூக்கில் மட்டும் என்ன பண்ணுறோம், அடிக்கிறோம். ஒரு சிலர் பண்ணுறதை பார்க்கும்போது பயமாகவே இருக்கும், மூக்கே கழண்டு கீழே விழுந்துற மாதிரி இப்படியெல்லாம் மூக்கை திருப்புவாங்க. திருப்பவே கூடாது. மூக்கில் இந்த இடம் இந்த பாருங்க, இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அழகுக்காக இருக்குது. இது இல்லாமல் கூட நிறைய பேர் பிறந்திருப்பாங்க பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, குறை பிரசவத்தில் பிறந்தவங்களுக்குலாம் தெரியும். இந்த இடத்த அடைச்சிங்கனாலே காற்று உள்ளே போகாது. இதுக்கு பேர் கண்ணாடி காலம்னு பேர். வர்மத்தில் கண்ணாடி போட்டால் நோஸ் பேட் வந்து உட்காருதா இந்த இடத்துல, இந்த இடம் நோஸ் பேட் உட்கார இடம் கண்ணாடி காலம். இந்த இடம் மின்வெட்டு வர்மம்னு பேர். இந்த ஃபில்டர் சரியாக வேலை செய்யாமல் அப்படியே அடைச்சி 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 ஃபில்டர் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வயசானா என்ன ஆகுனா, நீங்கள் கவனிச்சு பாருங்க. ஆனால் ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு வயசாக ஆக ஸ்மெல்லு தெரியலம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? கெட்ட ஸ்மெல்லும் தெரியாது, நல்ல எதனாலங்க, இந்த ஃபில்டர் போயிடும் அவங்களுக்கு. அப்போ அந்த ஃபில்டரையும் ஸ்டிமுலேட் பண்ணணும், காற்றுல உள்ளுக்குள்ளே இருக்க டஸ்ட்டையும் வெளியில் எடுக்கணும். அதான் நோக்கம். அப்போ இந்த கை லெஃப்ட் கை வந்து எதுக்குன்னா டஸ்ட்டு, இப்படி டஸ்ட்டு வருது மூக்கில் இருந்து, அதை எடுக்கிறதுக்கு. நீங்கள் ரைட்டில் பண்ணிகிட்டே இருப்பீங்க, யாராவது ஏதாவது கூப்பிட்டா டக்குன்னு போய் பொருள் எடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் பாருங்கள், சாமிஜி ரைட்டு கை முட்டி மேலே லெஃப்ட்டு கை இங்கே வச்சுட்டு என்ன பண்ணுறோம், நம்ம கபாலபதி அடிக்கிறோம். இந்த அடிக்கிற ப்ரெஷர் ஒரே ஈவனாக இருக்கும். இதில் பிரச்சனை என்னென்னா நிறைய பேரால் பத்து பண்ணவே முடியாது.